புது வீடு ஷிஃப்ட் ஆனதுலேருந்து சரியாக தூங்குறதே இல்லை. பகல்லையும் சுத்தமாக தூங்குறது இல்லை, நைட்டில் அவ்வளோக்கா தூக்கமும் வர மாட்டேங்குது. ரொம்ப அட்டை ஈட்டுங்காட்டி ரொம்ப வெக்கையாகவே இருக்கா. அப்புறம் போக போக சரியாயிரும் போல். அதுக்கப்புறம் பழகிருச்சுன்னா வந்துட்டு நல்லா தூங்க ஆரம்பிச்சிருவேன். எனக்கே பயமாக இருக்குது. எல்லாருமே என்னை திட்டுவாங்க, உனக்கெல்லாம் எப்படி தான் தூக்கம் வருதோ தெரில, தூக்க பேய் பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாலேருந்து தங்கச்சியிலேருந்து எல்லாருமே என்னை திட்டுவாங்க. ஆனால் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து சரியாக தூங்கவே மாட்டேங்கிறேன். எனக்கே பயமாக இருக்குது, என்ன நம்ம சரியாகவே தூங்க மாட்டேங்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் போக போக பழகிரும் அப்படின்னு சொன்னாங்க ஹஸ்பண்டு. அப்புறம் வந்துட்டு இந்த ஸ்டோரில் வந்து இந்த ஆக்டிவ் பாப்கார்ன் வாங்கிட்டு வந்திருந்தேன். குழந்தைங்களுக்கு எப்போவுமே வந்து ஸ்நாக்ஸ் வந்து ஈவினிங் கொடுப்பேன். நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதனால் இதுதான் வந்து சமைச்சிருந்தேன். அதுலேயே கொடுத்துருந்தாங்க மெஷர்மெண்ட்டில் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாக ஒரு மூணு நிமிஷத்தில் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மூணு நிமிஷத்தில் வெந்துருன்னு சொல்லியிருந்தாங்களா, அதே மாதிரியே சூப்பராக இந்த மாதிரி பொரி பொரிச்சு அழகாக வந்துருது. அதை டேஸ்ட் பண்ணோம், நல்லா தான் இருந்தது, சூப்பராக இருந்தது. சின்ன வயசில் நாமளாம் சோட்டா பீம் பார்க்குறதுக்காகவே சனி ஞாயிறு நமக்கு எப்படா லீவ் வரும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் இப்போ என் பசங்க வந்து சோட்டா பீம் பார்க்குற அளவுக்கு ஆயிடுச்சு. அவங்களோட சேர்ந்து நானும் பார்த்துட்டே பாப்கார்ன் சாப்பிட்டு முடிச்சாச்சு.